ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, 11:30 ஆகுது டைமு. ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சு. இன்றைக்கி நான் ஃபாஸ்டிங் வேறு. ஸோ எனர்ஜியாக ஏதாவது வேணும் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு யோசிக்கும்போது முருங்கைப்பூ மாடியில் போய் பிச்சுட்டு வந்துட்டு ஒரு 2 இனுக்கு கீரை, இது ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு கூட சின்னதாக தட்டி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கல் உப்பு, மிளகு சீரக பொடி இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்ன சொல்கிறது, மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க கொஞ்சம், நல்ல ஆன்டிபயோட்டிக், அது நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ட்வைஸ் இந்த மாதிரி டெய்லி கூட குடிக்கலாங்க, யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க. இதை மாதிரி நமக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் டெய்லி ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் நம்ம குடித்தோன்னா நம்ம ஹெல்த் நம்ம நல்லாயிருக்கும். நம்ம ஹெல்த்தை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா தான் நம்ம பசங்களை நம்ம பார்த்துக்க முடியும் நல்லா. அவங்களும் எந்த டிப்ரெஷனும் இல்லாத, ஐயோ மம்மிக்கு உடம்பு சரியில்லை என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஃபீல் கூட இல்லாமல் ஃப்ரீயாக நல்லா இருப்பாங்க. ஸோ அவங்க நல்லா க்ரோ அப் ஆகணுன்னா நம்ம எந்த சிக்கும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒன்று இந்த மாதிரி குடிச்சிட்டே இருக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை சூப்புன்னும் சொல்லலாம், ரசம்னும் சொல்லலாம், தண்ணி சாறுன்னும் சொல்லலாம், என்னவோ ஒன்று நம்ம ஹெல்த்துக்குனா. ஆனால் நிஜமாக குடிச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ரசமே தோற்றுரும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். என்னென்னா ஒய்ஃபு எங்கேயும் விட்டு கொடுக்காத ஹஸ்பண்டும், அதாவது எதையுமே ஹஸ்பண்ட் கிட்ட மறைக்காத ஒய்ஃபும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியான பசங்களும் யாருக்கெல்லாம் அமையுதோ அவங்க லைஃபு தாங்க சொர்க்கம். இந்த மாதிரி யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க, இந்த மாதிரி லைஃப் எனக்கு வேணும் அப்படின்னு, எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பேசலாம். ஓகே, என்ன சொல்கிறது, லைஃப்பை வந்துட்டு ரொம்ப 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 ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம மனசை வந்துட்டு சந்தோஷமாக வச்சுக்கணும். என்ன சொல்கிறீங்க? Thank you.